உங்க மாவட்டத்திலிருந்து உங்க பகுதியிலிருந்த ஒரு அருமையான சகோதரரை, அது ஒரு பாஸ்டருடைய மகன் அவர்கள், ஒரு ஊழியக்காரர் குடும்பத்திலிருந்து எழுப்பி கர்த்தர் இன்னைக்கு ஒரு அமைச்சராக்கி நமக்காக கிறிஸ்தவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா முதலமைச்சர் வரைக்கும் போய் பேசி உதவி செய்கிற ஒரு நல்ல பொறுப்பில் தேவன் வைத்திருக்கிறார். அதனால கிறிஸ்தவங்களுக்காக மட்டுமல்ல, அவங்க எல்லாரையும் நேசிக்கிறவர்கள், எல்லாருக்கும் நன்மை செய்கிற இருதயம் கொண்டவர்கள். எல்லா வலதுகரம் உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணி நாம் ஜெபிக்கணும்.
ஐயா வணக்கம். இங்குள்ள மக்களில் பெரும்பான்மையான மக்களை இறை நம்பிக்கையின் கீழ் கொண்டு வந்து அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு புனிதமான பணியை செய்து கொண்டிருக்கீங்க. அந்த அடிப்படையில் உங்கள் மீது எங்களுக்கு அளவு கடந்த மதிப்பும் மரியாதையும் நேசமும் உண்டு. ஆனால் நேற்று நாகர்கோவிலில் நடைபெற்ற கூட்டத்தில் நீங்கள் ஒருவரை புனிதராக்கி உள்ளீர்கள். ஒரு பாலில், அதாவது குழந்தைகள் அருந்தக்கூடிய அந்த பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பில் முறைகேடு செய்த ஒருவரை அரசே சாராயம் விற்று இங்குள்ள பெரும்பான்மையான ஆண்களை கொலை செய்து பெண்களை விதவைகளாக்கி குடும்பங்களை நிர்மூலமாக்கி சமூக குற்றங்கள் ஏராளமாக பெருக காரணமான, அதே போல இங்குள்ள கொலை கொள்ளை இந்த மாதிரிப்பட்ட விடயங்கள் கூட அதிகரிக்க காரணமான ஒரு அரசின் பிரதிநிதியை, இங்குள்ள கனிம வளங்களை வெட்டி தொடர்ச்சியாக கேரளாவுக்கு கடத்த துணை போகக்கூடிய ஒருவரை, இங்குள்ள மலைகளை அழிக்க இயற்கையை சிதைக்க காரணமான ஒருவரை, இங்குள்ள மலைகளை வெட்டி கேரளாவுக்கு கடத்தும் போது தொடர்ச்சியாக லாரிகள் மூலமாக விபத்துக்கள் ஏற்படுத்தி இந்த நிலத்தில் ஏறத்தாழ முன்னூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட மக்களை படுகொலை செய்ய காரணமான ஒருவரை, ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமுற்று மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் முடங்கி கிடக்கிறார்கள். அதிலும் பெரும்பான்மையானவர்கள் கிறிஸ்தவர்கள். இதற்கு காரணமான ஒருவரை ஒவ்வொரு திட்டங்களின் மூலமாக ஊழல் செய்து ஊழல் செய்து ஊழல் செய்து பெருத்த ஒரு ஊழல்வாதிகளாக மாறி நிற்கக்கூடிய ஒரு அரசின் பிரதிநிதியை நீங்கள் இங்கு புனிதராக காட்ட முயற்சி செய்தது ஏன் ஐயா?